ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே கர்த்தருடைய ஆவியானவங்களுக்கு கொடுத்த ஊழியமாகிய AJ Power Ministry சார்பிலே அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, இந்த இணையதளத்தின் மூலமாய் ஒவ்வொரு நாளும் தினம் தினமும் கர்த்தருடைய வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே என் இருதயம் கர்த்தருக்குள் மகிழ்கிறது. எனக்கு அருமையானவர்கள், எப்படி இருக்கின்றீர்கள்? இன்றைக்கு வேதம் வாசித்தீர்களா? தேவனுடைய சமூகத்திலிருந்து தேவனை ஆராதித்தீர்களா? தேவன் வானத்து பலகணிகளை திறந்து உங்களை இடம் கொள்ளாமல் ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா. உங்கள் துக்க நாளெல்லாம் முடிந்து போ. ஹல்லேலூயா. இன்னைக்கு கர்த்தருடைய ஆவியான கொடுத்த வார்த்தையை நாம் தியானிக்க போகிறோம். ஹல்லேலூயா. லூக்கா நற்செய்தி புத்தகம் 12ஆம் அதிகாரம் 49வது இறை வார்த்தை. இப்பொழுதே இப்பொழுதே இக்கணமே பூமியில் அக்கினியை போட வந்தேன், அது இப்பொழுது பற்றி எரிகிறது. ஆண்டவராக இயேசு சொன்னார், நான் வந்தது நோக்கம், தான் வந்தது நோக்கம் பாவத்தை சுமக்க, ஜனங்களை ரட்சிக்க, பிசாசின் தலையை நசுக்க, பூமியிலே அக்கினியை போட. ஏன் இந்த அக்கினி? ஏன் இந்த பரிசுத்தாவின் வல்லமை? அந்த வல்லமையில் தான் இயேசுவோட நாம மகிமைப்பட போகிறது. ஹல்லேலூயா. என் தேவன் பட்சிக்கும் அக்கினியாக இருக்கிறாரே. பெந்தெகோஸ்தே நாளில் இறங்கி வந்த அதே அக்கினி, எலியாவுக்கு பலிபீடத்தில் இறங்கி வந்த அக்கினி, மோசேக்கு முட்செடியில் வெளிப்பட்ட அக்கினி, பாதி வழியிலே பவுலுக்கு தரிசனமான வல்லமையான அக்கினி இன்றைக்கும் உங்கள் மேல் இறங்க போகிறது. ஹல்லேலூயா. தேவனுடைய பிள்ளை என்று சொன்னால், ஒரு விசுவாசி என்று சொன்னால், தேவனுடைய பிள்ளை, தேவனை விசுவாசிக்கிற தேவனுடைய பிள்ளை என்று சொன்னால் பரலோக அக்கினியால், பரிசுத்த அக்கினியால் நிரப்பப்பட்டவனாக இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. அக்கினிக்கு முன்னால் பாதர் ஏமாத்திரம், அது வந்தால் அது அப்படியே எரிஞ்சு போகும். ஆண்டவர் உங்கள் கூட இருக்கும்போது எந்த சத்ரு உங்களை நெருங்கி வர முடியாது. எந்த சத்ருவும் நெருங்கி வர முடியாது. அக்கினி இருந்துச்சுன்னா பிசாசு வர முடியாது. எட்டி பார்ப்பான், துரத்த முடியும், உங்களை தொட முடியாது. ஏன்னா நல்லா கவனித்து பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்களை பார்வோன் சேனை விரட்டி கொண்டு வருகிறது. தேவனோ அக்கினி ஸ்தம்பமாயவர்களோடு கூட கடந்து போனா. நெருங்கி வரும்பொழுது அந்த அக்கினி செங்கடலை கடக்கும் வரை அந்த அக்கினி இவர்களுக்கு வெளிப்பட்டு நின்றது. உங்களை பாதுகாக்கிற தேவனாகிய அக்கினியாக இருக்கிறவர் உங்கள் மேலும் உங்களுக்குள்ளும் அக்கினியை போடுகிறார். ஹல்லேலூயா. இந்த பரிசுத்த ஆவியானவருடைய அக்கினியை பெற்றுக்கொள்ள வர அப்போஸ்தலர்களா யார் பெரியவன், நான் பெரியவன், நீ பெரியவன் சொன்னவங்க ஒரு மனதோடு கூடி ஜெபிக்கும்படியா அருளாளர் இயேசு பரலோகத்துக்கு போகின்றார். தன்னுடைய சீசர்களுக்கு சொன்னார், பிதாவின் வாக்கு தத்தம் நிறைவேற நீங்கள் அமர்ந்திருங்கள் எருசலேமிலே. அவர்கள் கூடி ஜெபித்தார்கள். அவர்கள் பரிசுத்த ஆவியால் நிரப்பப்பட்டார்கள். பரலோக வல்லமை அவர்களை ஆட்கொண்டது. ஆம், எனக்கு அருமையானவர்களே, அற்புதங்களை செய்கிற மனிதனாய் மாறினார்கள். பேதுரு அற்புதமாய் பிரசங்கம் பண்ணுகிற மனிதனாய், பிறவி முடவனை நடக்க வைக்கிற மனிதனாய் இந்த பரிசுத்த அக்கினி மாற்றினது. ஹல்லேலூயா. அது இப்பொழுது இதுக்கு மேலே ஒன்றும் இல்லை நிற்கிங்களா? அப்போ உங்கள் ஜெபத்தில் பரிசுத்தாவின் வல்லமை வெளிப்படணும். பரிசுத்தாவின் நிறைந்து ஜெபிங்க. ஸ்தேவான் பரிசுத்தாவின் நிறைந்து ஜெபித்தார் என்று வேதம் சொல்கிறது. நீங்களும் நானும் ஜெபிக்கும் போது அது இப்பொழுது இன்றைக்கே அற்புதங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். இந்திய தேசத்திற்கு டிஎல் ஆஸ்பன் என்ற ஒரு தேவ மனிதன் மிஷினரியாய் வந்தார். அற்புதம் ஒன்று நடக்கலை. அழைத்து வந்திருக்கார், ஒரு அற்புதம் நடத்தலை, ஒரு ஆத்மா வரலை, ஒரு ஆத்மாவை ஆதாயம் ஆக்க முடியல. மறுபடியும் சொந்த தேசத்துக்கு கடந்து போனார். ஆண்டவருடைய சமூகத்தில் 40 நாட்கள் தரிப்பித்திருந்தார், ஜெபித்திருந்தார். கர்த்தருடைய ஆவியானவர் சொன்னார், கர்த்தருடைய ஆவியானவர் சொன்னார், இதோ என்னுடைய அக்கினி பெற்றுக்கொள்ளுவரை என் சமூகத்தில் அமர்ந்திரு. அக்கினியை பெற்றுக்கொண்டார். அற்புத மனிதனாய் மாறினார். மதுரை பட்டணத்திற்கு கடந்த பல ஆண்டுகளுக்கு முன்னதாய் வரும்பொழுது கண்ணெதிரிலே அற்புதம் நடந்ததை நான் தொலைக்காட்சியிலே கண்டேன். எனக்கு அருமையானவர்களே, இந்த அக்கினி உங்களுக்குள் இருக்கும் என்று சொன்னால் உங்கள் குடும்பத்தை மாத்திரமல்ல, நீங்கள் இருக்கும் பகுதியை மாத்திரமல்ல, தேசத்தை அசைக்கின்ற தேவ மனிதனாய் தேவ மனுஷியாய் கர்த்தருடைய ஆவியானவரை மாற்றுவார். அப்பொழுது இது எனக்கு தேவை என்று சொல்லி அந்த தேவைக்காய் நிற்காதபடி தேவையே நீர்தான் என்று நிற்பீர்கள். தேவன் எல்லாவற்றையும் பூர்த்தி செய்து உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஹல்லேலூயா. நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமுள்ள தகப்பனே, பூமியிலே அக்கினி போட வந்தேன், அது இப்பொழுதே பற்றி எரிகிறது என்று சொன்னீரே. தாகமுள்ளவன் மேல் தண்ணீரை ஊற்றுவேன் என்று சொன்னவர், மாம்சமான யாவருக்கும் தேவனாய கர்த்தர், மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்று சொன்னவர். இதை கேட்கின்ற பார்க்கின்ற ஒவ்வொருவருக்குள்ளும் உடைய அக்கினியை பற்றி எரியும்படியாய் போடுவீராக. இந்த குடும்பங்கள் பற்றி எரியட்டும். தெய்வத்துக்காய் இயேசுவுக்காய் தன்னை அர்ப்பணித்தவர்களாய் எழும்புவார்களாக. அந்த குடும்பத்தின் தேவைகளை சந்திப்பீராக. கண்ணீரை மாற்றி அற்புதம் செய்து மகிழ பண்ணும், ஆசீர்வதியும். இயேசு இரட்சகரின் விலையேறப்பட்ட நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.